செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட பரங்கிமலை ரயில் நிலைய திறப்பு விழாவில் மத்திய இணையமைச்சர் திரு.எல்.முருகன் ஆற்றிய உரை, அம்ரித் பாரத் ரயில் நிலையங்கள் குறித்து எமது செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதன் ஒரு பகுதியாக சென்னையில் உள்ள பரங்கிமலை ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு.எல்.முருகன். அவர் பேசும்போது,
அமிர்த் பாரத் ரயில்வே திட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரே வருஷத்துல இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி கிட்டத்தட்ட 103 ரயில் நிலையங்களை மாடர்னைஸ்டு ரயில் நிலையங்களாக ஆக்கி அனைத்து வசதிகளும் உள்ள ரயில் நிலையங்களாக மேம்படுத்தப்பட்டு அந்த ரயில் நிலையங்கள் இன்றைக்கு பயன்பாடுக்கு வர இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2014க்கு பிறகு இந்த 11 ஆண்டுகள்ல இந்தியா ரயில்வேனுடைய வேகம், நேரம் அது மாதிரிதான் சொன்னது சொன்னபடி நம்மளுடைய பிரதமர் அவர்களும் நம்மளுடைய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களும் என்ன நாள் குறிக்கிறார்களோ அந்த நேரத்துல மக்களுக்கு தொடங்கி வைக்கப்படுகிறது. இதுதான் புதிய பாரதம், புதிய இந்தியா, பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கீழே இருக்கின்ற பாரதம். நாம் பார்க்கிறோம், இன்றைக்கு ரயில்வே கிட்டத்தட்ட 9 ரயில் புதிய பாதைகள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2014க்கு முன்னாடி ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்ட நிதியே வெறும் 800 கோடி ரூபாய். ஆனா இந்த வருஷத்துக்கு மட்டுமே ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 6000 கோடி ரூபாய். நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்காக ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம், இன்னைக்கு எக்மோர் ரயில் நிலையத்தை போய் பாருங்க, கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் செலவுல ஒரு மிகப்பெரிய சர்வதேச அளவுல ஒரு விமான நிலையத்திற்கு இணையாக அது சென்னையில் இருக்கிற எக்மோர் ரயில் நிலையம் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது, 800 கோடி ரூபாய். அதே போல மதுரை ரயில் நிலையம், அதே போல கன்னியாகுமரி ரயில் நிலையம், அதே போல ராமேஸ்வரம், கோயம்புத்தூர், சேலம், காட்பாடி, இப்படி பெரிய ரயில் நிலையங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 500 கோடி 600 கோடி ரூபாய் செலவுல அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே இப்படி இந்த ரயில் நிலையத்தினுடைய மேம்பாடை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரயில்வேனுடைய வேகம், நம்ம ஒரு காலத்துல ரயிலை பத்தி பேப்பர்ல தான் படிப்போம், புல்லட் ட்ரெயின். ஆனா இன்னைக்கு புல்லட் ட்ரெயின் இந்தியாவுல நிறைவேறியாச்சு. 6 மாசத்துக்குள்ள மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு புல்லட் ட்ரெயின். முன்னாடி பார்ப்போம், நம்ம சினிமால பார்ப்போம், இல்லைன்னா யாராவது வெளிநாட்டுல போயிருந்தா அவங்க வந்து அந்த புல்லட் ட்ரெயினை பத்தி சொல்றதை நம்ம கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனா அந்த கனவை நம்மளுடைய இந்தியாவுக்கு நிறைவேற்றி கொடுத்திருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். புல்லட் ட்ரெயின் தயாராகிவிட்டது. இது மட்டுமல்ல, நம்ம சென்னைக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த வந்தே பாரத் ரயில்களை சென்னையில தயாரிக்கப்படுகிறது. நம்மளுடைய சென்னை ICFல தயாரிக்கப்படுகிற வந்தே பாரத் ரயில்கள் இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் பயணிக்கிறது. ஏன்னா நம்ம ஏற்றுமதி செய்து கொள்றோம். சுயசார்பு பாரத்ல முன்னாடி எல்லாம் நம்ம இறக்குமதி செஞ்சு கொண்டிருந்தோம். இறக்குமதியை நிறுத்திவிட்டு இப்பொழுது ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர், பாரத ராணுவம், விமானப்படையாகட்டும், கப்பல் படையாகட்டும், நம்மளுடைய மிலிட்டரி ஆகட்டும், அனைவரும் இணைந்து தொழில்நுட்பத்தோடு, இந்திய தொழில்நுட்பத்தோடு, பாரத தொழில்நுட்பத்தோடு நாம முன்னாடி இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். இப்ப இறக்குமதியை நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட 50,000 கோடிக்கு மேல நம்மளுடைய டிஃபென்ஸ் பொருள்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு புதிய பாரதம், நம்மளுடைய புதிய இந்தியா. 2047ல நாம் வல்லரசு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கனவு, லட்சியம் எல்லாம் நம்மளுடைய பாரத தேசம் முன்னேற வேண்டும். ஆபரேஷன் சிந்தூர், நாம தொழில்நுட்பத்துல எந்த அளவுக்கு உலக நாடுகளுக்கு இணையாக தொழில்நுட்பத்தை ராணுவத்துல நாம் பயன்படுத்தி இருக்கோம். நாம் எல்லை தாண்டவில்லை அல்லது இந்த நாடுகளில் போய் அடிக்கவில்லை. நாம் இருந்த இடத்திலிருந்து எதிரிகளை, தீவிரவாதிகளை, தீவிரவாத முகாம்களை கரெக்டாக ஷார்ப்பா கிட்டத்தட்ட அந்த இடம் எங்க இருக்குதோ அந்த இடத்தை நோக்கி இந்தியாவிலிருந்து நம்மளால அடிக்க முடியுதுன்னா அது மிகப்பெரிய ஒரு சாதனையை நம்மளுடைய இந்திய ராணுவமும் நம்மளுடைய பிரதமர் அவர்களும் செய்திருக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை நாம் கொடுத்திருக்கிறோம் சகோதரர்கள். அதே போலதான் இன்றைக்கு ரயில்வே துறையில வந்தே பாரத் ரயில்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக ரயில் நிலையங்களுடைய மேம்பாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. இப்ப எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா டீசல் என்ஜின் ரயில்? தமிழ்நாட்டுல 100% மின்மயமாக்கப்பட்டு விட்டது. ரயில் பயணிகளுக்கு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. சொன்னா வந்தே பாரத் ரயில் இன்றைக்கு இங்கிருந்து 6 மணி நேரத்துல நாம் திருநெல்வேலி போகிறோம். இங்கிருந்து 6 மணி நேரத்துல நாம் கோயம்புத்தூர் போகிறோம். சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு வந்தே பாரத், சென்னையிலிருந்து நாகர்கோயிலுக்கு, சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு, மதுரையிலிருந்து பெங்களூருக்கு, சென்னையிலிருந்து திருப்பதி வழியாக விஜயவாடாக்கு, இப்படி நம்மளுடைய வந்தே பாரத் ரயில்களை அதிகமாக தமிழ்நாட்டிற்கு கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்களும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை போன மாசம் ரயில்வே துறையில நிகழ்த்தி இருந்தோம். உலகத்துல எங்கும் இல்லாத ஒரு டெக்னாலஜி, செங்குத்தாக தூக்கக்கூடிய பாலம் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் பாம்பன்ல வந்து நமக்கு தொடக்கி வைத்து போனார்கள். ஒரே நேரத்துல கீழே கப்பல் போகும், அதே நேரத்துல பாலத்தை இறக்கி விட்டா ரயிலும் போகும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி ரயில்வே துறையில நாம் சாதித்திருக்கிறோம். பாம்பன் பாலம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பாலத்தை நமக்கெல்லாம் கொடுத்தது நம்மளுடைய ரயில்வே. அதே போல மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு ஒரு 150 ஆண்டு காலமான அந்த ரயில், அந்த ரயிலினுடைய பழமை மாறாம அதே பழைய ரயிலே அப்படியே புதுமையாக அந்த ரயிலை கொடுத்து, அது 2 ரயில் பாதை இருக்கு, ஒன்னு சிம்லால இருக்கு, இன்னொன்னு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு, மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு இருக்கு. அந்த ரயிலை புதுமையாக வடிவமைத்து நமக்கு கொடுத்திருக்கிறது நம்மளுடைய ரயில்வே துறை அவர்கள்.
அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்கள் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர்கள் தரும் தகவல்கள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ரயில் நிலையத்தில் இருந்து வைகை, பல்லவன், ராமேஸ்வரம், குருவாயூர், செங்கோட்டை, திருச்செந்தூர் போன்ற எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சேலம், சென்னை, பெங்களூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்கும் பல்வேறு மாநிலங்களுக்கும் தினசரி வந்து செல்கின்றன. இந்த ரயில் நிலையத்தில் இருந்து முன்பதிவு அலுவலகம், கூடுதல் பயணிகள் இருக்கை, வாகனம் நிறுத்துமிடம், தகவல் பலகை, பயணிகள் காத்திருக்கும் அறை, கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்ட வசதிகள் இடம்பெற்றுள்ளன. இது தவிர பயணிகளின் பயன்பாட்டிற்காக நடைமேடைகள், காத்திருப்பு அறைகள், தண்ணீர் குழாய்கள், வாகனங்கள் நிறுத்துமிடம், பயணிகள் அமர்வதற்கான நாற்காலிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயதான முதியோர்கள் நலனுக்காக ரயில் நிலைய நுழைவாயில் சரிவுகள் அமைக்கப்பட்டுள்ளது. விருத்தாச்சலம் ரயில் நிலையத்திலிருந்து என். முருகேசன்.
தமிழக கேரளாவை இணைக்கும் முக்கிய ரயில் நிலையமாக குழித்துறை ரயில் நிலையம் உள்ளது. இங்கு 13 ரயில்கள் தினசரி வந்து செல்கின்றன. இதேபோன்று வாராந்திர சிறப்பு ரயில்கள் வந்து செல்கின்றன. தினசரி கேரள மாநிலத்திற்கு பல்வேறு காரணங்களுக்காக ஆயிரக்கணக்கான பயணிகள் பயன்படுத்தும் இந்த ரயில் நிலையம் காணப்பட்டது. ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் 6.2 கோடி மதிப்பீட்டில் பயணிகள் காத்திருப்பறை, பார்க்கிங் அறை, தேசிய கொடி கம்பம், பிரம்மாண்ட நுழைவாயிலுடன் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையத்தை இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். முன்னதாக குழித்துறை ரயில் நிலைய வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், மாணவர்கள், ரயில் பயணிகள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் பிரதமரின் சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் பயனாளி அட்டை பெறுவதற்கான வழிமுறைகள் குறித்த காணொலியை சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள மத்திய சுகாதார அமைச்சகம், இதன் மூலம் 5 லட்சம் ரூபாய்க்கான இலவச மருத்துவ சிகிச்சையை பெற முடியும் என்று கூறியுள்ளது. குழந்தை திருமணத்தை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதுகுறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டது அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று பள்ளி மாணவர்கள் கருத்து தெரிவித்துள்ளதாக ரயில்வே அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில் நிறுவனங்களை மேம்படுத்தும் வகையில் நிதியுதவி உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக அதற்கான அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.